வேண்டியபடியெல்லாம் நான் செய்வேன் அப்படின்றார். அப்ப கவலைப்படாதே, நான் உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் அப்படின்றார். அப்ப நமக்கு அநேக பாரங்கள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, கவலைகள் உண்டு. எவ்வளோதான் சம்பாரிச்சாலும் ஓட்ட பையில போடுற மாதிரி தான் இருக்குது. ஒரு ரூபா நிற்கிறதில்ல. பத்து ரூபா சம்ம பத்து ரூபா சம்பளம்னா நமக்கு பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா செலவாகுது. நம்ம ஓட்ட பாத்திரத்தில் தண்ணி வச்சோம்னா நிற்காது. அதே போல் நம்முடைய சம்பளமெல்லாம் அப்படியே போகுது.
ஜெபம் பண்ணோம், வீட்டில் வந்து ஜெபம் பண்ணலாம்.
எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் பிரயோஜனம் இல்லை. இப்போ இது ஓட்ட பாத்திரம், இந்த ஓட்டக்குடம் நல்லா அடைக்கப்படணும், நல்லா இருக்கணும். அந்த பாத்திரம்னா என்னன்னா ஒரே வழி இயேசு சாமி தேடணும். நீங்கள் எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் அந்த வருவாய் வந்து உங்களுக்கு ஓட்டப்பையில் போகிற மாதிரி தான் இருக்கும். வருவாயில் எந்த விதமான ஆசீர்வாதமும் இருக்காது. அப்போ அந்த தெய்வத்தை தேடணும். நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன், உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன், பெருக பண்ணுறது மாத்திரமில்ல செல்வசியமான மாற்றுவேன்கிறார் வேதம் அதை சொல்லுது.
டைம் ஆகுது, டைம் ஆகுது.
அப்போ நம்ம அந்த தெய்வத்தை தேடும்போது, இயேசுவை தேடும்போது நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், நம்முடைய வாழ்க்கை நல்ல பிரயோஜனமாக இருக்கும். அப்போ மற்றவர்களை காட்டிலும் கடவுள் நம்மளை ஆசீர்வதித்து நல்ல மேன்மையாக வைப்பார், உயர்த்துவார்.
பன்னெண்டாயிடுச்சு, பன்னெண்டாயிடுச்சு.
அப்போ நம்ம தேவனை தேட வேணும், தேவனை தொழுவ வேணும். வானத்தையும் பூமியும் பூமியில யாவையும் படைத்த தெய்வத்தை பார்க்க வேண்டும்.
தூங்குனாதான்.
வேற எதை எதையோ நம்ம செய்கிறோம், நம்ம எதையோ தொழுகிறோம். ஆனால் தெய்வத்தை தேடி பாருங்க. அதான் சொல்றாரு, முழு உள்ளத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆவியோடும் முழு ஆத்மாவோடும் முழு சரீரத்தோடும் தேவனை தேட வேண்டும். அப்படி தேடும்போது முழுமையான ஆசீர்வாதம், உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் அப்படின்ட்டு இருக்கு. இப்போ தெய்வத்தை முழுவதுமாக தேடும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நல்லா இருக்கும். உங்களுக்கு வேண்டியபடியெல்லாம் கடவுள் செஞ்சு உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமென்.